ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங் எங்கள் G.N Palayam எங்கள் மாமா வீட்டு தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி லேசான மழை பெய்யுது பெய்யுச்சு. இது மருதாணி செடி, இது வாழைக்கன்று, இது மாட்டுத் தீவனம், செம்பருத்தி. பாருங்கள், மல்லிகைப்பூ செடி நிறைய கன்று வச்சுருக்குறாங்க. மல்லிகைப்பூ செடி பாருங்கள், ஃபுல்லாக ஒரு பத்து கன்றுக்கிட்ட வச்சுருக்குறாங்க. பாருங்கள், மல்லிகைப்பூ கன்று. இது கொய்யா மரம்.